மதுரை கோரிப்பாளையம் பாலம் வரும் ஜனவரியில் திறக்கப்படும் என சட்டப்பேரவையில் அமைச்சர் எ.வ.வேலு தெரிவித்தார். கேள்வி நேரத்தின் போது பேசிய அதிமுக எம்எல்ஏ செல்லூர் ராஜு, மதுரையில் நிலவும் போக்குவரத்து நெரிசல் பிரச்சினையை சுட்டிக்காட்டினார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் எ.வ.வேலு, மதுரையில் போக்குவரத்து பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் கட்டப்படும் கோரிப்பாளையம் பாலம் ஜனவரியிலும், அப்போலோ மருத்துவமனை பாலம் நவம்பரிலும் திறக்கப்படும் என தெரிவித்தார். GST வரி குறைப்பை தாங்கள் எதிர்பார்க்கவில்லை என அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். வரி குறைப்பால் மத்திய அரசிற்கு நிதி குறைவு ஏற்படுகிறது எனவும், ஆனாலும் ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்றுதான் வரி குறைப்பு அமல்படுத்தப்பட்டது எனவும் பாஜக உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு வரி குறைப்பை எதிர்பார்க்கவில்லை எனவும், ஆனால் GSTயால் மாநில அரசின் வளர்ச்சித் திட்டங்கள் பாதிக்கப்படும் போது மத்திய அரசு உரிய தொகையை வழங்க வேண்டும் என்றுதான் தாங்கள் வலியுறுத்துகிறோம் எனவும் பதிலளித்துள்ளார். புதுச்சேரி கதிர்காமம் வழுதாவூர் சாலையில் ஏற்பட்ட கடும் போக்குவரத்து நெரிசலில் முதல்வர் ரங்கசாமியின் வாகனமும் சிக்கிய சம்பவம் நடந்துள்ளது. சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் தீபாவளி பர்ச்சேஸிற்காக புதுச்சேரியில் குவிந்ததால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாக தெரிய வருகிறது. இது தொடர்பான வீடியோ தற்போது வேகமாக பரவி வருகிறது. முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அவரது மகன் ஓ பி ரவீந்திரநாத் இணைந்து நடிகர் ரஜினிகாந்தை சந்தித்துள்ளனர். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மரியாதை நிமித்தமாக நடிகர் ரஜினிகாந்தையும் அவரது மனைவி லதா ரஜினிகாந்தையும் சந்தித்து தீபாவளி வாழ்த்துக்கள் தெரிவித்து ஆசை பெற்றதாக ஓ பி ரவீந்திரநாத் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.